வணக்கம் நண்பர்களே, இது Brens Tech, உங்களின் tamil நண்பன். இந்த வீடியோவில் ரேஷன் கார்டில் உள்ள உங்களுடைய mobile எண்ணை மாற்றம் செய்வது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். smart ration card அரசு படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வழங்கி வருகிறது. இந்நிலையில் smart ration card பெறுவதற்கு உங்களுடைய எண்ணிற்கு, mobile எண்ணிற்கு ஒரு ரகசிய எண் வரும். அந்த எண்ணை நீங்கள் கடைக்காரரிடம் காண்பித்து உங்களுடைய smart ration கார்டை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ உங்களுடைய mobile எண் லாகின் ஆகாமல் அல்லது உங்களுடைய mobile எண் தொலைந்து போயிருந்தாலோ அல்லது நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்த mobile எண் உங்கள் கைவசம் தற்போது இல்லாமல் இருந்தாலோ இந்நிலையில் நீங்கள் எவ்வாறு ரேஷன் கார்டில் உள்ள உங்களுடைய mobile நம்பரை மாற்றம் செய்வது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் உங்களுடைய எண்ணிற்கு வந்த இரகசிய குறியீடு எண், அதாவது smart ration card வழங்குவதற்கு உங்களுடைய எண்ணிற்கு வந்த ரகசிய குறியீடு எண்ணை நீங்கள் அழித்திருந்தாலோ டெலிட் செய்திருந்தால் அதை எப்படி மீட்டெடுப்பது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ரேஷன் கார்டில் உள்ள mobile எண்ணை மாற்றம் செய்வதற்கு நீங்கள் TNPDS customer கேரை அதிகாரிகளை தொடர்பு கொள்ள வேண்டும். அதாவது 1967 அல்லது 1800-425-5901 அப்படின்னு சொல்லக்கூடிய டோல் ஃப்ரீ எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ration card number, அதாவது ration card மேலே இருக்கும் உங்களுடைய ரேஷன் கார்டுடைய எண்ணை குறித்து வச்சுக்கோங்க. ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நம்பரை கஸ்டமர் கேர் அதிகாரியிடம் சொல்லி உங்களுடைய அடையாளங்களை சொல்லி நீங்கள் உங்களுடைய mobile எண்ணை மாற்றம் செய்யலாம். மேலும் உங்களுடைய மொபைலுக்கு வந்த குறியீட்டு எண், அதாவது smart ration card வழங்கக்கூடிய ரகசிய குறியீட்டு எண்ணை நீங்கள் டெலிட் செய்திருந்தால் நீங்கள் அந்த கஸ்டமர் கேர் அதிகாரிகளிடமே மறுபடியும் உங்களுடைய எண்ணிற்கு smart ration card இருக்குன்னா ரகசிய குறியீடு எண்ணை அனுப்ப சொல்லலாம். இப்படி புதிய எண்ணை பதிவு செய்த பிறகு நீங்கள் கஸ்டமர் கேர் அதிகாரியிடமே உங்களுடைய புதிய எண்ணிற்கு உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டிற்குரிய ரகசிய குறியீட்டு எண்ணை அனுப்ப சொல்லும்படி கேட்கலாம். அவங்க உங்களுக்கு உங்களுடைய புதிய எண்ணுக்கு அந்த ரகசிய குறியீட்டு எண்ணை அனுப்பி வைப்பாங்க. அதன் மூலியமா அந்த எண்ணை நீங்கள் கடைக்காரரிடம் காண்பிப்பது மூலமா உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பெற்றுக்கொள்ளலாம். கவனிக்க, உங்களுக்கு smart ration card எப்போ பிரிண்ட் செய்கிறாங்களோ அப்போதான் உங்களுக்கு அந்த ரகசிய குறியீட்டு எண் வரும். ஸோ உங்களுடைய எண்ணை நீங்கள் மாற்றம் செய்த பிறகு சில காலங்கள் ஆகலாம் உங்களுடைய எண்ணிற்கு அந்த ரகசிய குறியீட்டு எண் வர்றதுக்கு. உங்களுடைய ரகசிய குறியீட்டு எண் இதுவரை வரவில்லை அப்படின்னு நீங்கள் அதிகாரிகள் உங்களிடம் சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அதுவரை பொறுமையாக இருந்து உங்கள் ரகசிய குறியீட்டு எண் வந்த பிறகு நீங்கள் கடைக்காரரிடம் சென்று ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த செயல்முறையில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மேலும் பொதுவான கேள்விகள் சந்தேகங்களை நான் வந்து பிளாகில் கொடுத்துருக்குறேன். அதுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் அப்படின்னு இருக்குது. அதில் கிளிக் பண்ணி smart ration card பற்றிய கேள்விகள் சந்தேகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பற்றின அநேக வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த லிங்க்கில் உங்களுக்கு தேவையான வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அநேக வீடியோக்களுக்கு நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.